திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சமசிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறை.
திருமுறை
ஏழாம் திருமுறையில் இன்னைக்கு திருவாவடுதுறை பண் தக்கேசி சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
அருளி செய்த
இந்த பாடல்கள்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரர் இருக்கிறதுலையே நால்வரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரையும் இது சொல்ல முடியாது. இருந்தாலும் சிவபெருமானே சுந்தரர். சுந்தரரை எப்படி வர வச்சார்னா, கைலாயத்தில் நல்லா அழகாக சிவபெருமான அலங்காரம் பண்ணின்னு வந்து கண்ணாடி முன்னாடி வந்து நின்னாராம்.
சுந்தரர் நண்பர் நினைக்கிறார். பண்ணிட்டு கண்ணாடி போய் பார்த்தாரு.
அவருடைய ரூபத்தை கண்ணாடியில் பார்த்துட்டு சுந்தரா வான்னு கூப்பிட்டாராம். சுந்தரா வான்னு கண்ணாடியை பார்த்து கூப்பிட்டாராம். கூப்பிட்ட போது அந்த உருவம் வந்தவுடனே, அடியனுக்கு என்ன பணி, என்னை ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னாராம்.
பண்ணினார்.
நீங்கள் திருநீர் கொடுக்கறது, பூ பறிக்கிறது, இந்த வேலையெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கப்புறம் அவர் அங்கே இருந்த ரெண்டு பெண்களை பார்க்க வச்சு, உனக்கு இது பார்த்ததால் கர்மா வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை நீ பூலோகத்தில் போய் தான் அனுபவிக்கணும்னு சொல்லி அனுப்பி வச்சார், பிறக்க வச்சார்.
போய் பாருங்க, பிறக்கணும், அதுதான் சொல்கிறாரு.
அந்த சடைய நாயனாரும் இசைஞானி அம்மாவில் பிறந்து
வயிற்றுல பார்த்து
வளர்ந்து அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமானிடம் கைலாயத்துக்கு நேரடியாக ஐராவணம்ன்ற யானையை அனுப்பிச்சி வச்சார். அந்த மாதிரி இருந்து வந்தவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். ஆகையினால அவருக்கு சுந்தரர்ன்ற பேரே பிடிக்காது, நம்பி ஆரூரன் தான் சொல்லுவார்.
பேர் சொல்லி
அவர் சிவபெருமான் தான் சொல்லுவார், நம்முடைய தோழர், நம்மவர் அப்படின்னுவார், என்னுடைய தோழர்னு சொல்லுவார்.
தோழர் நம்மவர்
அது அவர் பெருமை கொட்டுறாரு சுந்தரருக்கு. ஆனால் சுந்தரர் ஒருபோதும் சொல்ல மாட்டார், பயப்படுவார்.
சொல்ல மாட்டார்.
ஆனால் நல்லா வேலை வாங்குவார். எனக்கு அரிசி கொடு, நீ தானே என்னை, எனக்கு யாரையும் தெரியாது, உன்னை மட்டும்தான் தெரியும், நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அவர்கிட்ட கேட்டு பெற்றவர்.
அதான் இதுதான் கேட்டு கேட்டு பெற்று
அது மாதிரி இந்த பாடல்களையும் கொடுத்து நம்மளுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ கோவிலுக்கு போய் இந்த பாடல்களெல்லாம் பாடுங்க.
அர்ச்சனை பாட்டு
இந்த பாடல்களெல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும். சுந்தரருடைய தேவாரமெல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு சொல்லியிருக்கார். இதை போனால் கோயிலுக்கு போனால் ஒரு பாடலாவது பாடுங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பாடி பலனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஆவடுதுறை 7ஆம் திருமுறை பண் தக்கேசி சுந்தரர் தேவாரம்.
திருமுறை கட்சி தேவர்.
கங்கை வாசடை கணநாதா கால காலனே காமனுக்கு அனலே பொங்குமா கடல் விடம் மிடற்றானே பூதநாதனே புண்ணியா புனிதா செங்கண்மால் விடையாய் தெளி தேனே தீர்த்தனே திரு ஆவடு துறையுள் அங்கநாயனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏறே. மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்து என்னை ஆண்டு கொண்டானே கண்கிலேன் உடம்பில் அடுநோயால் கருத்து அழிந்து உனக்கே பொறையானேன் தென்னிலாயெரிக்குஞ்சடையானே தேவனே திரு ஆவடு துறையில் அண்ணலே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏறே. பிலா முளையால் ஒரு பாகா உத்தமா மத்தம் ஆர்த்தரு சடையாய் முப்புரங்களை தீவளைத்து அங்கே மூவருக்கு அருள் செய்ய வல்லானே. செப்ப ஆள் நிழற்கீழ் இருந்து அருளும் செல்வனே திரு ஆவடு துறையுள் அப்பனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. கொதியினால் வரு காளிதன் கோபம் குறைய ஆடிய கூத்துடையானே மதியிலேன் உடம்பில் அடு நோயான் மயங்கினேன் மணியே மணவாளா விதியினால் இமையோர் தொழுதேத்தும் விகிர்தனே திரு ஆவடு துறையுள் அதிபனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. வந்த வாளரக்கன் வழி தொலைத்து வாழும் நாள் கொடுத்தாய் வழி முதலே வெந்த வெண்பொடி பூசவல்லானே வேடனாய் விசையர்க்கு அருள் புரிந்த இந்து சேகரனே இமையோர் சீர் ஈசனே திரு ஆவடுதுறையுள் அந்தணாயனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏறே.
விசையற்கு அருள் புரிந்த
குறைவு இலா நிறைவே குணக்குன்றே கூத்தனே குழை காது உடையானே உறவு இலேன் உனை அன்றி மற்ற அடியேன் ஒரு பிழை பொறுத்தால் இழிவுவோ.
சிறை
சிறை வண்டர் பொழில் சூழ் திரு ஆரூர் செம்பொனே திரு ஆவடு துறையுள் அரவனே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. வெய்யமாகரி ஈர் உரியானே வேங்கையின் ஆடையினாய் விதி முதலே மெய்யனே அடல் ஆழி அன்று அரிதான் வேண்ட நீ கொடுத்து அருள் புரி விகிர்தா.
செங்கணா திரு
செய்யமேனியனே திகழ் ஒளியே செங்கனா திரு ஆவடு துறையுள் ஐயனே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. வெய்யமாகரி ஈர் உரியானே வேங்கை ஆடையினாய் விதி முதலே மெய்யனே அடல் ஆழி அன்று அரிதான் வேண்ட நீ கொடுத்து அருள் புரி விகிர்தா. செய்ய மேனியனே திகழ் ஒளியே செங்கனா திரு ஆவடுதுறையுள் ஐயனே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. கோதிலா அமுதே அருள் பெருகு கோலமே இமையோர் தொழுகோவே பாதி மாது ஒரு கூருடையானே பசுபதி பரமா பரமேட்டி தீதிலா மலையே திரு அருள் சேர் சேவகா திரு ஆவடு துறையுள் ஆதியே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏறே. வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலாமணியே மறைப்பொருளே ஏனமா எயிறு ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்பு உடையானே தேன் நெய் பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடுதுறையுள் ஆனையே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. வெண்தலை பிறை கொன்றையும் மரவும் வேரி மத்தமும் விரவு முன்முடித்த இண்டை மாமலர் செஞ்சடை யானை ஈசனை திரு ஆவடு துறையுள் அண்டவாணனை சிங்கடி அப்பன் அணுக்கவன் தொண்டன் ஆர்வத்தால் உரைத்த தன் தமிழ் மலர் பத்தும் வல்லார்கள் சாதலும் பிறப்பும் அறுப்பாரே. தன் தமிழ் மலர் பத்தும் வல்லார்கள் சாதலும் பிறப்பும் அறுப்பாரே. சுவாமி மாசிலாமணீஸ்வரர், அம்பாள் ஒப்பிலா முலையம்மை. பார்த்தீங்களா? 10 பாடல்களும் முத்து பாடல்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒவ்வொரு வார்த்தை. எனக்கு இங்கே யார், எனக்கு யார் தெரியும் சொன்னேன்ல, இங்கே யாரும் எனக்கு தெரியாது அப்படின்னு. ஆதியே என்னை அஞ்சல் என்று அருளாய், பயப்படாதப்பா நான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லு. ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே அப்படின்னு அப்படி கெஞ்சுறார் பாருங்க. தக்கேசின்றது காம்போதி ராகம்னு சொல்லியிருக்கேன். அப்படி கெஞ்சி கூத்தாடி பாடுற பாட்டு. அதை பாடி பாடி தான் ராவணன் உயிர் பிச்சை வாங்கியிருப்பார் போலக்குது சிவபெருமான்கிட்ட. தக்கேசியில் பாடின பிறகு வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஒரு
கொடுங்க
அதான் சொல்லுவாங்க, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்ற அளவுக்கு அந்த ராகத்தினுடைய இது.
அப்படின்னு
இதில் எப்படி சொல்கிறார் பாருங்களேன், எப்படி இறங்கி அவ்வளோ அழகாக பாடுறார். வான நாடானே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமா எயிறு ஆமையும் எலும்பும் தேன் நெய் பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடு துறையுள் ஆனையே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே.
மார்புடையானே ஏறு தாங்கிய மார்புடையானே தாய் எனக்கு உறவு அமரர்கள்
எனக்கு யாருப்பா தெரியும், யாருப்பா எனக்கு உறவு, நீதான்ப்பா என்னை அஞ்சேல்னு சொல்ல அப்படின்னு அம்மா அப்பாவோட உக்காந்துருக்கிறியே பரமேட்டி பாதி மாது ஒரு கூருடையானே பசுபதி பரமா பரமேட்டி எப்படி பார்த்தீங்களா?
தெரியும் நீதான் புரிய பெரிய
நம்மளுக்கு ஒரு வார்த்தை நம்மளுக்கு தான் ஒன்றுமே தெரியலையே. இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறத படித்தாலே சிவபெருமானை நம்மளால் ஒரு வார்த்தை சொல்லி புகழ முடியுதா?
சலே போதும்.
எனக்கு அத்தை கொடு இத்தை கொடு இத்தை கொடுன்னு என் நேரம் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுறோம், குடு குடு குடுன்னு.
குடு குடு.
ஒரு காமெடி தான் பார்த்தேன் நான். கடனில் டிவி வாங்கினது யாரு? நான் தான். கடனில் வீடு வாங்கினது யாரு? நான் தான். எல்லாத்தையும் நான் கடனில் வாங்கிட்டு பணம் கொடு பணம் கொடுன்னா நான் என்ன நோட்டை அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. சிந்திக்கக்கூடிய திறனையும் கொடுத்துருக்கிறாரு. நாமளா எல்லாத்தையும் வச்சுக்கின்னு சிவபெருமானை சொல்கிற மாதிரி அப்பெல்லாம் அங்கே தான் இருக்குது. நம்மளா கேட்டு வாங்கிக்கிறோம், எனக்கு இதை கொடுங்க கொடுங்கன்னு. அதுக்கப்புறம் அதால் வர்ற வினையை நம்ம அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி இங்கே யார் எனக்கு தெரியும்? எனக்கு யாரும் தெரியாது. அவர் மாத்திரம் இல்லை, அவர் சிவபெருமானோட இருந்து வந்தவர், அவர் சிவபெருமான். ஆனால் நமக்கு யாரை தெரியும்? ஒன்றும் கிடையாது. சொல்கிறார் பாருங்க, வான நாடானே வழித்துணை நீ எனக்கு, நீ தான் எனக்கு வழித்துணை மருந்தே மாசிலா மணியே, மாசில்லாத மணி எங்கள் அப்பன் மறைப்பொருளே.
துணை மருந்தே, துணை மருந்து மணி
எனக்கு யார் இங்கே ஆதரவு? யாரும் கிடையாது. என் அப்பனே இருக்கும்போது நீ தான், என்னை கூட்டிகிட்டு போகும்போது நீ தான்ப்பா, நீ தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும். வாழுங்காலமும் வருகின்ற காலமும் எதிர்காலமும் எல்லா காலமும் நீ தான். எங்களுக்கு போகும் காலத்துலேயும் நீ தான். வாழும்போதும் எங்களை கைப்பிடிச்சு இது தப்பு, நீ இது கரெக்டு, இப்படி பண்ணு அப்படின்னுட்டு எங்களை நீ தான் வழி நடத்தணும். போகும்போதும் எங்களை நீ தான்ப்பா வந்து கூட்டிகிட்டு போகணுன்றதை அருமையாக உணர்த்துறார். இதையெல்லாம் பாடுங்க. நீங்கள் எதுவுமே கேட்க வேணாம், அவரே எல்லாத்தையும் நமக்கு எப்போ தேவையோ கரெக்டாக கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறார். ஆகனால அதுதான் சொல்லுவாங்க, நீங்கள் இது ஓணும் ஓணுன்னு கேட்கறத விட இதெல்லாம் பாடினீங்கன்னா சீக்கிரமாக சென்று அடையும். அவர் கண் திறந்து பார்ப்பார், யார் சுந்தரருடைய பாட்டு பாடுறது யார்? ஓ, இந்த பொண்ணு தான் பாடுதா, என்னம்மா அவனுக்கு குறை, இந்தா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறையை தீர்ப்பார். பாடுங்க, கேளுங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.